வேடன் வந்து வெளிப்படையாகவே சொல்றான், இது எனக்கு ஒரு ரசிகர் கொடுத்தது, ஊட்டியிலேருந்து ஒரு ரசிகர் கொடுத்தது, எனக்கு பெரிய நெருக்கம் இல்லை, அதனால அவர் கொடுத்தாரு, அதை நான் அணிஞ்சுக்கிறேன் அப்படிங்கிறத சொல்றாரு. நாங்க வந்து அந்த ஊட்டியில உள்ள அந்த ரசிகர் யார் அப்படிங்கிறத விசாரிக்கணும் அப்படின்னு சொல்லி எல்லாம் போகும்போது மறுபடியும் வந்து வேடனை திட்டமிட்டே இதுக்குள்ளால மாட்ட வைக்கிறாங்களோ அப்படிங்கிற ஒரு பேசு பொருளாகுது. இந்த விஷயம் வந்து மிகப்பெரிய ஒரு பேசு பொருளாக மாறுது. கேரள சூப்பர் ஸ்டார் மோகன்லாலுடைய வீட்டுல இருந்து 3 யானை தந்தங்களை வந்து கைப்பற்றுறாங்க. அது வந்து பெரிய பிரச்சனையாகுது. கேஸ் வந்து நீதிமன்றத்துக்கு போகுது. நீதிமன்றத்துல வந்து இந்த கேஸ் நடந்துட்டு இருக்கு. பத்திரிகைகள் பெரிய அளவு பேசிட்டு இருக்கிறாங்க. திடீர்னு என்னன்னா இந்த கேஸ் எங்க போச்சு, என்ன ஆச்சுன்னு ஒண்ணுமே தெரியல. அப்போ மக்கள் கேள்வி எழுப்ப ஆரம்பிக்கிறாங்க. என்ன கேள்வி எழுப்புறாங்கன்னா, மோகன்லாலுக்குன்னா ஒரு நீதி, வேடனுக்குன்னா ஒரு நீதியா அப்படின்னு சொல்லி கேள்வி எழுப்ப ஆரம்பிக்கிறாங்க. அது மட்டும் இல்ல, திருச்சூர் எம்பியாக இருக்கக்கூடிய, இந்த எம்பியாக இருக்கக்கூடிய திரு சுரேஷ் கோபி அவர்களுடைய கழுத்துல அந்த செயின்ல வந்து இந்த மாதிரி புலிப்பல்லு மாதிரியான ஒரு டாலர் கிடக்கு, அது என்னன்னு நீங்க விசாரிச்சீங்களா அப்படிங்கிற மாதிரி பெரிய அளவுல பேச ஆரம்பிக்கிறாங்க. பேச ஆரம்பிச்ச உடனே அரசாங்கமே அப்படிதான் பாக்குது. அப்பதான் பாக்குது, இவ்வளோ பெரிய ஒரு சப்போர்ட் வந்து வேடனுக்கு இருக்கா அப்படிங்கறத அப்பதான் பாக்குது. இது ஒரு மிகப்பெரிய பிரச்சனையாக, சமூக பிரச்சனையாகவே கேரளத்துல மாறுச்சு.